ரொம்ப பொடி குட்டியா இருக்கு.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு வாரத்து குட்டிண்ணா.
ஒரு வாரத்து குட்டி போட்டோனே கொடுத்துட்றாங்க.
ஆமாண்ணா.
இது என்ன கன்னி மாதிரியா இருக்கு? கன்னியா?
எல்லாம் நாட்டாடு தான்ண்ணா.
நாட்டாடு தான்.
ஆமாம், ஆமாண்ணா.
இது நாட்டாடு தான். ரெண்டு ஒரு தாய் பிள்ளைங்களா?
ஆமாண்ணா.
ஓகே, ரெண்டுமே கடா குட்டி.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி குட்டிகள் வாங்குறதுக்கு ஆள் வருதுங்களா?
ஆ வருதுண்ணா. அது ஆடு வந்து குட்டி ஓட்டு ஈண்டு இது இந்த வாங்கிட்டு வருவோம்.
ஓ, ஆடு குட்டி போட்டுருங்க, வாங்கிக்கிறதுக்கு வர்றாங்க.
ஆமாண்ணா.
சரி, இது என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா இது ரெண்டு 3500 ரூவா சொல்லுதுங்கண்ணா.
15 நாள் குட்டிங்களா?
ஆமாம். இல்லைண்ணா, ஒரு வாரத்து குட்டிங்கண்ணா.
ஒரு வாரத்து குட்டி. ஓகே, நல்லா ஒரு 15 நாளா நல்லா வந்துருங்க.
ஆ 3 ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
நல்லா நீட்டு போக்க வரமா?
ஆ நீட்டு பக்கம் ஒரு அளவுக்கு தானே வரும்.
ஒரு அளவுக்கு இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க?
3 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
1500 ரேஞ்சில் வருது கடா குட்டி.
ஆமாண்ணா.
இதே பிறவை குட்டியா இருந்தா
ஆமாண்ணா. பிறகு குட்டியாக இருந்தால் ஒரு 2500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா.
அது 1250 ரூபா.
ஆமாண்ணா.
ரவுண்டா 1000 ரூபானா கொடுத்துடலாம், 2000 ரூபானா.
ஆ கொடுத்துடலாம்,
சரி, இந்த மாதிரி குட்டிகள் வார வாரம் நம்ம கிட்ட வரக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குண்ணா.
எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
அண்ணா நம்ம வந்து திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சி பக்கத்துலண்ணா.
ஆ சரிங்க. ஆ ஆ ஓகே ஓகே, இந்த சந்தையில உங்களை பார்க்கலாம்.
பார்க்கலாம்ண்ணா.
சரி, ஏதோ குட்டி வேணா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கிறேன், எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே, உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணி.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
ரொம்ப நன்றிங்க.